Let the world hear his word.
நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள். மார்க்கு நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். உலகின் மிக பிரசித்தி பெற்ற பியானோ இசைக்கலைஞர் பெடராஸ்கி ஒரு முறை ஒரு இசை கச்சேரியை முடித்த பின்பு மேடைக்கு பின்புறம் மிகவும் சோகமாக போய் அமர்ந்திருந்தார். அதை பார்த்த ஒருவர், நீங்கள் நடத்திய இசை கச்சேரி மிகவும் சிறப்பாகத்தானே இருந்தது, பின்பு ஏன் இவ்வளவு சோகத்தோடு அமர்ந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு சுகம் இல்லையா என்று கேட்டார். அதற்கு பெடராஸ்கி, இல்லை, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன். வழக்கமாக நான் பார்க்கும் என் நண்பர்கள் சிலரை இந்த இசை கச்சேரியில் என்னால் பார்க்க முடியவில்லை. அது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. வழக்கமாக பின்புறம் நான்காவது வரிசையில் அமர்ந்திருக்கும் தலை நரைத்த தம்பதியினரை இன்று என்னால் பார்க்க முடியவில்லை. நான் அவர்களோடு ஒருபோதும் பேசியதில்லை. ஆனால் அவர்கள் என் நிகழ்ச்சியை கவனிக்கும் விதமே தனி. நான் இங்கு வரும்போதெல்லாம் அவர்களுக்காகவே தான் பியானோ வாசிப்பேன். அவர்களை இன்று நான் பார்க்க முடியவில்லை. ஆகவேதான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்றார். ஆம் பிரியமானவர்களே, நமது சபைகளிலும் நாம் பிரசங்கம் கேட்கும் விதம்தான் பிரசங்கம் செய்யும் போதகர்களை உற்சாகப்படுத்தும். ஆம், நாம் கவனித்து கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவனும் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து ஜனங்களோடு பிரசங்கம் செய்தபோது, நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள் என்றும் காதுள்ளவன் கேட்க கடவன் என்றும் கூறியதை சுவிசேஷங்களிலே நாம் மீண்டும் மீண்டும் வாசிக்க முடியும். நாம் வசனங்களை ஆர்வமாக கேட்கும்போது பிரசங்கம் செய்கிற போதகர்கள் உற்சாகமடைகிறார்கள். வசனத்தை கேட்கிற நாம் அதை விசுவாசத்தோடு கேட்கும் பொழுது அது மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை நம் வாழ்விலே கொண்டு வரும். மார்க் நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து மிகப்பெரிய ஒரு சத்தியத்தை சொன்னார். அதை அவர் தாம் ஜனங்களுக்கு சொல்லும் முன்பு நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள் என்றார். அதன் பின்பு அவர் ஜனங்களிடம், நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும், கேட்கிற உங்களுக்கு அதிகம் கொடுக்கப்படும் என்றார். அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக ஆர்வமாக உற்சாகமாக வசனத்தை கேட்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் நன்றாய் கேட்டால், அதாவது நன்றாக கவனித்தால் உங்களுக்கு அதிகம் கொடுக்கப்படும் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நாம் வேத வசனங்களை கேட்பதனால் தான் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் என்பதனால் தான் இயேசு கிறிஸ்து திரும்ப திரும்ப நாம் வசனத்தை நன்றாக கவனித்து கேட்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். ஆகவே இன்று ஒரு தீர்மானம் எடுப்போம். இனிமேல் வேத வசனங்கள் சபைகளிலே பிரசங்கிக்கப்படும் பொழுது அஜாக்கிரதையாயிராமல் ஜாக்கிரதையாய் கேட்போம். ஆசீர்வாதங்களை அதிகமாய் பெற்றுக்கொள்வோம். God bless you.